வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினூடே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்து வரும் அன்பு நேயர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் பேரன்பையும் நான் இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, இதோ தொடர்ந்து ஓசோவின் அற்புதமான சிந்தனைகளை உறங்கும் முன் ஒரு சிந்தனையாக நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏன் பெரும்பாலும் அந்த சிந்தனையை நான் எடுத்திருக்கிறேன் என்றால், ஓசோவின் சிந்தனை தான் இன்றைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதால் தான். ஆம், நாம் எதை நோக்கி ஓடுகிறோம்? பிரஞ்ஞையின்றி ஓடுகிறோம் அல்லவா? அப்படி பிரஞ்ஞையின்றி ஓடுவதால் நமக்கு என்ன கிடைக்கிறது? வாழ்வின் அற்புதத்தை நம்மால் உணர முடியாமல் போகிறது என்பதுதான் உண்மை. ஆம், அதற்காக தான் ஓசோவின் சிந்தனையை நான் உங்களுக்கு இங்கே அருமையாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வாருங்கள், ஓசோவின் சிந்தனைக்குள் செல்லலாமா? ஆம், எங்கும் நிற்காதீர்கள். ஓசோ கூறுவதைப் போல பயணமே இலக்கு. என்ன இப்படி எங்கேயே நிற்காமல் எப்படி செல்வது என்று உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுவது எனக்கும் கேட்கிறது. ஆம், எங்கும் நிற்காதீர்கள். ஓசோ கூறுவதைப் போல பயணமே இலக்கு, சென்றடையும் இடம் ஏதும் இல்லை என்பதை நினைவில் வையுங்கள். ஆம், இதுவும் அல்ல, அதுவும் அல்ல, எதுவும் அல்ல என்று எல்லாவற்றையும் கடந்து கடந்து தாண்டி தாண்டி போங்கள். போவதில் போய்கொண்டு இருக்கிறோமா என்பதில் மட்டும் கவனம் வையுங்கள். எல்லாவற்றிற்கும் சாட்சி பாவமாக மாறிக்கொண்டே வருவதை உணருங்கள். வேடிக்கை பார்ப்பது மட்டுமே நமது வேலையாக இருக்க வேண்டும். நடப்பது எதனோடும் நம்மை தொடர்பு படுத்தி கொள்ளக்கூடாது. இப்படியே போய்கொண்டே இருந்தால், கணத்திற்கு கணம் இறந்து கொண்டே இருந்தால், எதையும் பிடிக்காமல் விட்டு கொண்டே இருந்தால் என்ன நடக்கும்? எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அப்படி நிச்சயம் நடக்கப் போகிறது என்பதன் அறிகுறிகளை நீ பார்ப்பாய். நீ இல்லாமல் போகும். கேள்வி கேட்கவும் அனுபவப்படவும் ஆள் இல்லாமல் போவது நடக்கும். பயணத்தின் போதே அது நடக்கும். அது நடக்கையில் வந்து சேர்ந்து விட்டாய், ஆனால் நீ இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரைவதுதான் பயணம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரைவதுதான் பயணம். நானற்ற நிலைதான் இலக்கு. ஆகவே இலக்கை அடையும் எந்த முயற்சியும் வேண்டாம். ஏனெனில் முயற்சியில் நீ வலிமை அடைவதுதான் நடக்கும். நடக்க வேண்டியது நடக்காமல் போய்விடும் என்கிறார் ஓசோ. மாறாக ஆடலோடு பாடலோடு இலகுவாக விளையாட்டாக சிரித்துக்கொண்டு கொண்டாடிக்கொண்டு சாட்சி பாவம் மேலும் மேலும் பெருகுவதை கொண்டாடுபவனாக பயணத்தில் ஆழ்ந்துவிடு என்கிறார் ஓசோ. நீங்களும் இப்படியான ஒரு அற்புதமான பயணத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் வாழ்வின் மிகவும் அற்புதமான ஒரு பயணமாக இருக்கும். அன்பு நேயர்களே, இதே போல ஒரு அற்புதமான சிந்தனையோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. அன்பு நேயர்களே, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.